لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, கனவான்களே, சகோதரர்களே, ஆறு அடையாளங்கள் இருக்கின்றது. ததுல்லு அலா ஹசதில் அகாரிபி லனா. இந்த ஆறு அடையாளங்கள் சித்து அலாமாத் எங்களுடைய உறவுகளுடைய பொறாமை எங்களை தாக்குகின்றது என்பதை காட்டக்கூடிய ஆறு அடையாளங்கள். அதில் ஆறாவது அடையாளம் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணுன்னு நான் சொல்லிக்கொண்டு போகிற ஆறாவது அடையாளம் நக ஃபீஹா இல்லாமன் ரஹிம். அதில் நிறைய பேர் விழுந்துடுவாங்க. ஆறாவது அடையாளத்தில் நிறைய பேர் தாக்கம், நிறைய பேருக்கு அதனுடைய தாக்கம் ஏற்பட்டிருக்கும். அல்லாஹ் யாருக்கு அருட்பாக்கியம் செய்தானோ, ரஹ்மத் செய்தானோ, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு யாருக்கு கிடைச்சோ அவர்களை தவிர நிறைய பேர் அதில் விழுந்திருப்பாங்க, அதில் மாட்டியிருப்பாங்க. மருத்துவம் எப்படி செய்கிறது என்று செல்லக்கூடிய விஷயத்தை நாங்கள் மின் அஹம்மில் உமூர் மின் அஹ்தரில் அஷ்யா. பொறாமை என்று சொன்னால் இது கண்ணூர் தாக்கம், பொறாமையினுடைய பாதிப்பு தாக்கம் இருக்குது. இது மிக முக்கியமான விஷயம், இது மிக டேஞ்சரான விஷயம். இதில் நாங்கள் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும். அல் ஹசது மத்கூருன் ஃபில் குர்ஆன். பொறாமைன்றது ஒரு லேசான விஷயம் இல்லை, குர்ஆனில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. وفي وفي أحاديث سيد المرسلين நபில்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல்மார்களுடைய தலைவர் அவர்களுடைய ஹதீதில் இது சம்பந்தமாக தெளிவாக ஆதாரத்தில் குறிப்பிடப்பட்டது. துஅசிரு அலைனா ஹயாத்தனா, இது மிகப்பெரிய தாக்கம் நம்முடைய வாழ்க்கையில் செலுத்தும். அராக்கியில் இது கடும் கொடுமை, இதனுடைய தாக்கத்துடைய பாரதூரம் கடும், இதனுடைய அஷத்து புல்மன், இதனுடைய அநியாயத்துடைய தீர்ச்சை கடும் அநியாயம் இது சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கு. هذا من الأمور الستة على ستة الغاية. பொறாமை இருக்குது, இது மிக மிக பயங்கரமான விஷயம்.
இது குடும்பத்தில் ஒருத்தர்கிட்ட இருக்கிறது இன்னொருத்தருக்கு பார்த்து கொண்டிருக்கிறாரு. இன்னும் ஒரு ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய நியாமத் இன்னொருத்தர் இடத்துல இல்லாத பொழுது, அவரிடத்தில் இருக்கக்கூடிய நியாமத் இவரிடத்தில் இல்லாத பொழுது, அல்லாஹ்வுடைய நம்பிக்கை அவர்களுக்கு இல்லை என்றிருந்தால் அதை பார்த்து அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? பொறாமை கொள்கின்றார்கள். ஆறு அடையாளங்கள் அலா உஜூதி ஹசதி மினல் அகாரிப். அப்போ ஆறு அடையாளங்கள் எங்களுடைய உறவுகளுடைய பொறாமையை எங்களுக்கு அழகான ஒன்று காட்டித் தருகின்றது. நஸ்அலுல்லாஹ யஹ்ஃபதுனா ஜமீஅன் மின் குல்லி ஐனின் லாமா துரீது பினா ஷர். எங்களுக்கு கெடுதியை நாடக்கூடிய அந்த கெட்ட தாக்கங்களை விட்டு அல்லாஹ்விடத்தில் நாம் யார் அந்த கெட்ட பார்வையோடு பார்க்கின்றார்கள், பொறாமை கண்களுடன் பார்க்கின்றார்களோ அப்படிப்பட்ட அந்த பார்வையிட்டும் அல்லாஹ்விடத்தில் தான் நாம் பாதுகாப்பு அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு. இன்னஹு வலியு தாலிக வல் காதிர் அலைஹ். அவன் உண்மையிலே அது அதுக்குரிய வழிகாட்டக்கூடியவன், அதுக்கு சக்தி பெற்றவன் அல்லாஹ்விடத்தில். முதலாவது அடையாளம் அல் கவாபீஸ் ஃபில் மனாம் அஸ்ஸஆபீன் வல் கிலாப் அஸ்ஸௌதா அல் அவில் ஹயவானாத் முஃப்தரிஷா. இவர் கனவுல காண்றார். கவாபீஸ்னு கனவுல காண்றது, கனவு கனவுல காண்றது. அஸ்ஸஆபீன் பாம்பு, பாம்புகளை கனவு காண்றது. வல் கிலாப் அஸ்ஸௌதா அல்ல கருப்பு நாய்களையோ அல்லது பாம்புகளையோ என்ன செய்யும், அல்லது அவில் ஹயவானாத்து முஃப்தரிஷா ஐவாய் மிருகங்கள் இருக்குது, கீரை கிழிச்சி சாப்பிடக்கூடிய அந்த மிருகம் மிருகங்களை பிடித்து சாப்பிடக்கூடிய. இப்போ இதை கனவுல காண்றது, இதே இது எங்களை கிட்ட நெருங்குது. இந்த பொறாமை ஹசதுடைய பார்வைகள் எங்கள் உற்று நோக்கப்படுகின்றது. நோவினைகள் எங்களை பின்னால் பின் துயர் துயர்ந்து பின்னால் வருகின்றது, விரட்டி வருகின்றது. தக்கூமு மின் நௌமிக்கு மஃசூஅன், அந்த கனவுலே அவர் தூக்கத்திலிருந்து திடுக்கம், எம் லவுக்கல் ஹவுஃப் வதஉதுக்கல் ஹீரா, பயம் அச்சம் அவர்களை ஆட்கொண்ட நிலைமையிலே நிறைந்த நிலைமையில் திடுக்கிட்டவராக எழும்புகின்றார். இது எதற்கு ஆதாரம் என்று சொன்னால் ஹாசிதின் அகாரிப், பொறாம உறவுகளில் பொறாம எங்களை தாக்கம் ஏற்படுகின்றது என்பதை காட்டும். வல்லாஹ் அஸ்ஸ வஜல்ல அமரனா அன் நஸ்தஈத பிஹி மின் குல்லி ஹாசித். அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு பொறாமக்காரர்கிட்டும் அல்லாஹ் எங்களிடத்தில் கெடுதியை விட்டும் கெடுதியை நாடக்கூடியவர்கிட்டும் பாதுகாப்பு. கால சுப்ஹானஹு மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத். அப்போ அந்த பொறாமக்காரர்களுடைய கெட்ட ஷைத்தான்களுடைய அந்த தாக்கங்களை விட்டும் பொறாம கண்களை விட்டும் பாதுகாப்பு காட்டி தேடி அல்லாஹ் குர்ஆன் ஆயத்தை சொன்னான், ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத். அப்புறம் ருயா சாலிஹா மின் அல்லாஹ், சாலிஹான கனவு அல்லாஹ்வுடைய புறத்தான். வல்ஹுல்மு மின ஷைத்தான் வளமையாக சொல்றது உண்டு.
ஹல்ம் என்று சொல்கிறது அது ஷைத்தானுடைய பொருத்தம். யுரீது ஐ யுஹவ்விஃப பிஹி அவுலியாஅஹ், என்னுடைய நேசர்களை, அல்லாஹ்வுடைய நேசர்களை பயமுறுத்துவதற்காக எப்பயும் அவன் நாடிக்கொண்டிருப்பான். ஃபைதா ரஆ அஹதுக்கும் மா யசூஹு, எனவே கனவுல நாங்கள் ஒரு கெட்ட விஷயத்தை பார்க்குறோம்னா ஃபல் யக்தஃபில் அன் யசாரிஹி சராசர், இரண் இடது பக்கம் திரும்பி அதன் இருந்த பக்கம் மூணு தடவை துப்புறது, எச்சி தெறிக்க துப்புறது. வல் யஸ்தஇது பில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுறது. அது விஷயம். فيتحسن بذلك الأذكار أذكار حتى يعالج نفسه من هذه الرؤيا. துவாக்கள் கேட்கலாம் கெட்ட கனவுகளிட்டும் பாதுகாத்து செல்லக்கூடிய. அடுத்தது அதுக்கார் ஒரு மசா. அப்போ இப்படியான இந்த கெட்ட கனவுகள் வராமல் இருப்பதற்காக வேண்டி பாதுகாப்பு துஆக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன, பாதுகாப்பு முறைகள் சொல்லப்பட்டிருக்கு, மருத்துவங்கள் இப்போ செல்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கார் ஒரு மசா, அதுக்கார் ஒரு நோ, கால மாலை துவாக்கள், தூக்கத்துடைய துவாக்கள். வயக்கராவு கபல நோமி ஆயத்துல் குர்சி, எப்பயுமே தூங்க முன்னால் ஆயத்துல் குர்சி ஓதிக்கணும். வல் முஅவ்விதத்தைன் குல் சூரா ஓதிக்கணும், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிக்கணும், சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத். وينام على وضوء وطهارة, وضوء சுத்தமாக தூங்கும். فإن الله يحفظه في منامه, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பு அவருடைய தூக்கத்தில் அவர் கனவுகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்துவார். இதான் அதுக்குரிய. ரெண்டாவது அம்மல் அலாமத்து சானியா கஸ்ரத்துல் மஷாக்கில் ஆயிலியா அல் இஜ்திமாஇயா பிலா சபப், குடும்ப ரீதியான பிரச்சனைகள் எழும்பும் காரணம் இல்லாத பிரச்சனை. கஸ்ரத்துல் மஷாக்கில் ஆயிலியா அல் இஜ்திமாஇயா பிலா சபப், பிரச்சனைகள் திடீரென்று தலை தூக்கும். வத்தந்தலிஜு பிஷித்தத்தின் கபீரா, சகோதர சகோதரருக்கு மத்தியில் கடும் பிரச்சனை மூன்று குடும்பம் உடையும், ஒரே அடியாக ஒரே வெளித்தத்தில் வரும். ஆனால் இதில் ஆச்சரியம் அல்ல, அஜபு அன்னஹா தக்கூனு பிலா சபப், காரணம் இருக்காது. அதற்கு ஒரு காரணம் இருக்கு, என்ன நடந்தப்பா? هذه المشكلة تدل على أن هناك من يحسد هذه العائلة. இந்த குடும்பத்துக்கு இந்த பிரச்சனை காற்று அடையாளம் என்னண்டா, குடும்பத்தை நோக்கி பொறாமக்கண் பார்க்கப்படும். அது எந்த துறையிலே இருக்கலாம். அலாம ஃபீஹா மின் ஹைர், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நலவுகள். அவ அலாம ஃபீஹா மின் இல்ம், அறிவு இல்மு ஞானம் நுணுக்கம், அல்லது அவ அலாம ஃபீஹா மின் அத்தாயிலா, அல்லாஹ் கொடுத்த எந்த ஒரு அற்பாக்கியத்தை வச்சும் அவங்க பொறாம கண்ணோட பார்த்திருக்கலாம். கால ரப்புனா தபாரக வ தஆலா யஹ்சுதூன அன்-நாஸ் அலா மா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி. அல்லாஹ் சொல்றான், யஹ்சுதூன அன்-நாஸ், மக்களை பொறாமை கொள்கின்றார். அலா மா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி, அல்லாஹ் அவனுடைய அருளிலிருந்து கொடுத்த வைகளை பார்த்து நாம் ஏன் பொறாமைப்பட வேண்டும்? அல்லாஹ் அவனுக்கு கொடுத்திருக்கின்றான், எங்களுக்கும் தருவான். அல்லாஹ் தான் கொடுக்கின்றான், அவனுடைய டேலண்டால் அவன் அடையவில்லை, அல்லாஹ் அவனுக்கு கொடுத்தது. அல்லாஹ் பிரிந்து நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா, உலக வாழ்க்கையை நாங்கள் தான் பங்கு போட்டு கொடுக்குறோம், ஏன்ப்பா நீங்கள் பொறாமப்படுறீங்க? எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் அல்லாஹ்ட்ட கேட்போம். ஹவுலா யஹ்சுதூன அன்னாஸ் அலா அத்தா இல்லாஹி லிஹல்கிஹி, அல்லாஹ் கொடுத்ததை வச்சு என்ன செய்யறது? பொறாமை கொள்றது. والنبي صلى الله عليه وسلم حذرنا من الحسد. நபி صلى الله عليه وسلم அவங்களுக்கு பொறாமை எச்சரிக்கை சொன்னார். قال إياكم الحسد فإن الحسد يأكل الحسنات كما تأكل النار والحطب. நான் உங்களுக்கு பொறாமையை நான் என்ன செய்கின்றேன், எச்சரிக்கை செய்கின்றேன். இரண்டு சொன்னால் பொறாமை நன்மைகளை, அந்த பொறாமை கொல்லக்கூடியவனுடைய நன்மைகளை சாப்பிட்டு விடும். கமா தஅக்குலுன் நார் வல் ஹதப், எப்படி விறகு விறகை நெருப்பு சாப்பிட்டு விடுமோ, அடுப்பில் போட்ட விறகு எப்படி சாம்பலாக பெற்றது, இதை போல ஒரு மனிதன் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் என்ன செஞ்சிடும்? பொறாமை, அவன் படக்கூடிய பொறாமையின் காரணமாக அப்படியே அப்படியே கரிந்து விடும். இன்ன ஷைத்தானை ஐச ஐயா அப்துல் முஸல்லிம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வணக்கம் செய்கிறதும் தொழுவத்தை இபாதத் செய்கிறதை விட்டும் மக்களை இல்லாமல் ஆக்க ஷைத்தானால் முடியாது. அவன் அதிலிருந்து நிராசை அடைஞ்சிட்டான். மக்களை இபாதத்திலிருந்து அமலிருந்து மஸ்ஜிதிலிருந்து தூரமாக்குறதை விட்டும் டோட்டலாக இல்லாமல் ஆக்க ஆக்க ஷைத்தானால் முடியாது. அல்லாஹ் அதை கை ஷைத்தான் கைவிட்டுட்டான். ஆனால் ஷைத்தான் ஒரு விஷயத்தில் பலமாக இருக்கிறான். வலாக்கின் அன்ன தஹரீஷ், இருந்தாலும் தஹரீஷ் பைன நாஸ் இன்ஷா அல் முஷ்கிலாத் والنزاعات والخلافات بين الأسرة, குடும்பங்களுக்கு மத்தியில் பிளவுதல்கள், பிரச்சனைகள், ஹிலாஃபாத்துகள், முஷ்கிலாத்துகள், சர்ச்சைகள், பிரச்சனைகள், பிரிவினைகள், கெட்டெண்ணங்கள், இவைகளை உருவாக்கி பல பிரச்சனைகளை உருவாக்குவதற்குரிய சக்தி அவனுக்கு இருக்கு. காரணம் உறவினர்கள். காரணம் என்னென்றால் கூடியவர்கள் இது உறவினர்களின் ஹசதுடைய நத்தீஜாவாக இருக்கும். தேடினார் இதனுடைய தாக்கமாக இருக்கும். மூணாவது அடையாளம் அல் அலாமா அத்தாலிதா, அலாமா அத்தாலி, மூணாவது அடையாளம் யரல் இன்சான் நஃப்ஸஹு ஃபி இக்திஆபின் ஷதீதின் வ ஹுத்னின் ஷதீத். ஒரு மனிதன் தன்னை பார்ப்பார், அவர் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தில், மிகப்பெரிய ஒரு கவலையில் இருப்பார். ரகும யுஸ்ரஹ் அலைஹில் மாத்தி, அவனுடைய வளமையான அந்த வாழ்க்கை நோமலாகத்தான் வைத்து கொண்டிருக்கிறது. அவருடைய வளமையான சைக்கிள் அது நோமலாகத்தான் சுற்றி கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அவரை பார்க்குறார். அவர் எப்படி என்றால், அவர் நிதி நிலைமை நல்லாகத்தான் இருந்த போது வன்னஹு எம் தலிக்குல் கசீர் மினல் மா, நிறைய பணம் இருக்குது. வலாக்கின்னஹு யஐஷு ஃபி ஹவ்ஃபி, நிறைய பணம் இருந்தும் சொத்து செல்வம் இருந்தும் ஒரு பயத்தோடு வாழ்வார். வக்கலக்கின் மினல் முஸ்தக்பில், எதிர்காலத்தை நினச்சி மிகப்பெரிய ஒரு கவலை சஞ்சலத்தோடு, நிறைய பணம் இருக்கும் பயத்தோடு வாழ்வார். எதிர்காலத்தை நினைத்து கலக்கத்துடனே இருப்பார். யஹாஃபு மினல் கத், நாளைய நாளை நினச்சி கவலை பயப்படுவார். வலிதாலிக யன்தஜு மினல் உஸ்லா, இதன் விளைவாகத்தான் என்ன செய்யப்படும் என்றால் அதனுடைய விளைவுகள், உடைய தாக்கங்கள் மிகப்பெரிய ஒரு இவ்வாறு தான் முஷ்ரிக்கர் நபி அவர்களுடன் பொறாமை கொண்டார். ஹசது ரசூல் அல்லாஹி அலா நிஅமில்லாஹி அல்லதி அத்தாஹு இய்யா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த அந்த நிஅமத்துகளை வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அந்த ஏன்னா முஷ்ரிக்குகள் பொறாமைப்பட்டார்கள். ஃபகால ரஜுல், அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வையகாது அல்லதீன கஃபரு, அந்த கண்ணூர் தாக்கத்தை விட்டு பாதுகாப்பு, கண்ணூர் தாக்கத்தை வெளியாகிறதுக்கு பாதுகாப்பு பெறுறதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழிகாட்டுறான் குர்ஆன்ல. ويكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون. அல்லாஹ் கொடுத்ததை வைத்து அவனுடைய தூதரை பார்த்து பொறுமை பொறாமைப்படுகின்றார். எனவே இதற்கான மருத்துவம் என்னண்டா, அல் அத்காரு சபஹிய, கால அத்கார்கள், வல் மசாஇய, காலமால உராதுகள் அத்கார்கள் ஓதுறது. கராஅத்து சூரத்துல் பக்ரா, பக்ரா ஓதுறது, பிரிச்சு பிரிச்சா ஓதுறது. சதகா, சதகா கொடுக்க, சதகத்து தஹ்ருஜு தஆஇம், சதகத்து துதாவி அல் மருதா. சதகா என்ன செய்யும் என்றா வெறுப்பு அப்படியே இல்லாமல் மனிதன்ட்டு இருக்கக்கூடிய வெறுப்பு விருத்தி என்ன செஞ்சிடும், இல்லாமலாக்கும். அசதகத்து துதாவியல் மரம், நோயை சுகப்படுத்தும். துதாவியல் ஆசாம், டெப்லெட், நோய்க்கு டெப்லெட், பாவத்துக்கு மருந்து டெப்லெட். இது சதக்கா. இப்படி சதக்காவுடைய சிறப்பு. அடுத்த துதாவி அல் முஷ்கிலாத், பல பிரச்சனைகளுக்கு மருந்தும் அதில் இருக்கிறது. இதில் சதக்கா. إذا كان النبي صلى الله عليه وسلم يقول داووا مرضاكم بالصدقة, உன் நோயாளிகளுக்கு மருத்துவம் சதக்காவை கொண்டு செய்யுங்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். فهذا بعظيم أثر الصدقة في حياة العبد. ஒரு அடியானுடைய வாழ்க்கையில சதக்கா இவ்வளோ பெரிய தாக்கம் செலுத்து என்பதை இந்த விஷயங்கள் காட்டுது. அடுத்து அல் அலாமத்து ராபிஆ சுதா ஃபி முன்தஸஃபி ராஸ், தலைவலி ஏற்பட்டது முன்னுக்கு.
தாய்மன் அடிக்கடி முஸ்தமிர் தொடர்ந்தேர்ச்சியாக அதை புதுப்பிச்சு கொண்டிருக்கிறோம். ஃபாத்திஹா ஓதினா இஹ்லாஸ் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதினா சூரா அடுத்த சூரா அப்படி ஓடக்கூடிய நேரத்தில் அதனுடைய வலி நீங்கும். டாக்டர்கிட்ட போய் இந்த தலைவலியை நீங்கள் காட்டினா அவர் செக் பண்ணுவார், அவருக்கு ஒன்றும் புரியாது. இது ஹசதை காட்டக்கூடிய வழி. லிக் திகல் கஷ்டம், நெருக்கடி, பாரம் உடம்புல இவை. ومن شر حاسد إذا حسد. ஒரு மனிதன் முதல்ல என்ன செய்யணும்? தன்னை பாதுகாக்கணும். தன்னை பாதுகாக்கிறன்னா என்ன? தன்னுடைய கண்ணால் பிறருக்கு அடுத்த மக்களுக்கு பாதிப்பு வராமல் தன்னை பாதுகாத்துக்கணும். இதா ரஹதுக்கும் மா யசுர்ருஹு ஃபீ நஃப்ஸிஹி. பொதுவாக எங்கள் ஷரியத் இஸ்லாத்திய மார்க்கத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க, நாங்கள் ஒவ்வொருத்தரும் எங்களை ஒவ்வொருத்தருக்கும் படிப்போம். நல்ல விஷயத்தை கண்டா அது ஒரு மனிதனுடைய ஃபி மாலினோ ஃபி சிஹத்தினோ ஃபி துர்ரியத்தின் ஒரு அருட்பாக்கியத்தை கண்டால் எங்களுக்கு இஸ்லாம் காட்டக்கூடிய சுன்னத்தான முறை என்னன்னு சொன்னால், நாங்கள் ஃபல்யுபர்ரிக் நான் சொல்லணும், அல்லாஹும்ம பாரிக் பாரக்கல்லாஹ் மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ் கமா கால صلى الله عليه وسلم فلولا إذ دخلت جنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله. ما شاء الله சொல்லணும், லா குவத்த இல்லா பில்லாஹ் பாரக்கல்லாஹ் தபாரக்கல்லாஹ். இந்த வார்த்தைகளை தான் நாங்கள் என்ன செய்யணும், பார்க்கணும். ஒரு மனிதன்ட்டு ஒரு நல்ல விஷயத்தை கண்ட, அல்லாஹ்வுடைய நியாமத்தை அருட்பாக்கியத்தை கண்ட, ஒரு அழகை கண்ட, அற்புதத்தை கண்டா, முதலாவது எங்களை கண்ணால் அதுக்கு நாங்கள் நோய் ஏற்படுத்திடக்கூடாது, நாங்கள் பொறாமப்படக்கூடாது. யஹ்சுதுல் இன்சான், தனக்குள்ளுக்கு ஏற்படக்கூடிய அந்த அந்த தன்னுடைய நஃப்சுக்குள்ளால் ஏற்படக்கூடிய தன்னால் ஏற்படக்கூடிய அந்த தாக்கத்தை முதலாவது இல்லாமல் ஆக்கும். அப்போ இந்த தலைவலி ஏற்படுறது இதுக்கு ஒரு அடையாளம். முன்தசஃபிர் ராஸ். இதற்குரிய மருத்துவம் ஆயத்து குர்சி, முஅவ்விதத்தைன் சூறாக்கள், குல் சூரா, பின்னால் வரக்கூடிய குல் அவுது ரப்பில் ஃபலக், குல் அவுது ரப்பின் நாஸ், சூரத்துல் ஃபாத்திஹா. இதை ஓதி தண்ணீர் தலையை கழுவணும். பத்தா சீலுரா தலையை கழுவணும், குளிக்கணும். டொய்லெட் அல்லாத வெளி இடங்களுக்கு போய் தண்ணி செய்கிறது. துக்சிரம் நல்ல இஸ்திக்ஃபார், அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கிறது. அவு ஜிக்ரில்லாஹி அஸ்ஸ வஜல், அதிகமாக அல்லாஹ் திக்ர் செய்கிறது. அவு அன் தத்தவல்லஅ பில் மாஇல் மக்ரூஇ அலைஹி, ஓதி அதில் ஊதப்பட்ட தண்ணீர் எடுத்து உது செய்கிறது, உது செய்யக்கூடாது. இப்படியான விஷயங்களை ஈடுபடுறது. அடுத்த ஐந்தாவது அலானாமத்துல் ஹாஃபிஸ், அஞ்சாவது அடையாளம் வெறுப்பு, அந்நுஃபூர் மினல் குர்ஆன். ஹிப் குர்ஆன் ஓதிக்கொண்டிருந்தார், நல்ல விரும்பு. சும்மா அஸ்பஹ யமுல், சோம்பாத்தனம் வந்துட்டு குர்ஆன் வெறுப்பு, ஏன் ஓதுலன்னு சொன்ன வெறுப்பு. வலா யுஹிப்பு ஐ யஸ்மா ஹத்தல் குர்ஆன், ஒன்றும் கேட்க விருப்பம் இல்லை இது வரைக்கும் இல்லை குர்ஆன். யஷ்உரு பித்தீக், நெருக்கடியை உணர்றார். தஜார் ஒசிக்கரும் பாரம் கஷ்டத்தை உணர்றார். அல்லாஹ் சொல்றான், குர்ஆன் ஓது ஓதி ஓதுறது மருந்து, அதை கேட்கறது மருந்து. அதான் ஹுவல் இலாஜ் காஸ். குர்ஆன் ஓதுறது மருந்து, அதுலேயும் குறிப்பாக وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارة. ஆயத்தை திருப்பி திருப்பி وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارة. சூரத் யாசின், மாதிரி சூரத்துல் பக்கரா என்ன சொல்லப்பட்டிருக்குது? ஃபைன் அஹதஹ பரக்கா. சூரத்துல் பக்கரா ஓதி கொண்டு போகிறதுனா அது பரக்கத்திக்கு ஒவ்வொரு நாள். ஒத்தர்க்குஹ ஹஸ்ர, அதை விட்டால் ஓதாம விடுறதுக்குதே அது பெரிய கைஷி. வலா யஸ்ததீஉஹா அல் பத்தலா ஐ அஸ்ஸஹ, சூனியம் செஞ்சால் சூனியத்திலிருந்து பத்தலான்னு சொன்னா சஹரா, சூனியக்காரர்களுடைய சூனிய தாக்கம் என்ன செய்யாது, ஏற்படாது. தொடர்ந்து பக்கரா ஓதிட்டு வார்கள். எனவே இது ஒரு அடையாளம். ஆறாவது அடையாளம் அலாமத்துல் அஹீரா சாதிசா, கடைசி இறுதியமான அடையாளம். நாங்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நாங்களுக்கே தெரியாது. நக்கவு ஃபீஹா கதீரன் ருப்பமா நத்தஹத்தஸ். எங்கிட்ட இருக்கக்கூடிய அருள் அருட்பாக்கியங்கள், நிஅமத்துகள், அல் அகாரிப் அனின் நிஅம் அல்லத்தி அன்அம அல்லாஹு பிஹா அலைனா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தந்தார். அல்லாஹ் எங்களுக்கு தந்த பாக்கியங்களை மிச்சம் நாங்கள் பேசிக்கொண்டு போகக்கூடாது. குடும்பங்களுக்கு கதைக்கிறத கதைக்கிறதால வார கேடு அது மிக பயங்கரமான. கதைக்க வேண்டாம். பீத்தவான காட்ட காட்டி திரியவானம் இருக்குது. எங்கள்கிட்ட காசு காட்டு ஸ்டேட்டஸில் போட்டு எங்களோட வாகனத்தை எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அற்பாக்கியம் எதுவாக இருந்தாலும் சரி. ஃபயஅத்தி அல் ஹஸத், இதால் பொறாமை வரும். வதஅத்தி அத்தஅத்தீலாத், தடங்கல்கள் ஏற்படும். ஃபி ஜமீஇல் உமூர். தஅத்தீல் ஃபி அம்ரி ஜிவாஜ் லிதஅخر الزواج, திருமண விஷயத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். குடும்ப வாழ்க்கையில் தஅத்தீல் ஃபி அம்ரி ரிஸ்க், தொழிலில் ரிஸ்கில் பிரச்சனை ஏற்படும். தத்தஅخر ரிஸ்க், ரிஸ்க் தடைப்படும். ஜா வந்தாலும் ஃபலா பரக்கத்த ஃபீ, ரிஸ்க் கிடைச்சாலும் அந்த பரக்கத்து இருக்காது. தஅத்தீலும் ஃபி அம்ரி திராசா, படிப்புல பெரிய தாக்கம் தடை. தஅத்தீலும் ஃபி அம்ரில் அமல், தொழிலில் தடை. இது எங்களுக்கு நல்லாகவே விளங்கும். என்னமோ எங்களுக்கு நடக்கிறது நல்லா விளங்கும், நன்றாக விளங்கும், என்னமோ நடக்குது என்று. யதகத்தமு லிகாஅத், எல்லாத்துக்கும் என்ன செய்வார்? முகாபலாத், போக முன்னுக்கு முனைவார், முயற்சி செய்வார், முன்னுக்கு அவர் காலை வைப்பார். ஆனால் அவருக்கு தடங்கள் தடுக்கும் நேரம் தடங்கள் கிட்ட பெய்து மிஸ் ஆகும். என்ன காரணம் என்று புரியாது. இது என்னண்டா ஒன்றுமில்லை. அன்னஹு மஹ்சூதும் மின் அன்னல் அக்காரிப் அலா மா அத்தாஹு அல்லாஹு அஸ்ஸ வஜல். அல்லாஹ் இவருக்கு எனக்கு மோளுக்கும் தந்த அந்த பாக்கியத்தில் எங்களை குடும்பத்தில் எங்களை நெருங்கினவங்க எங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க பொறாமை கொள்கிறாங்க. அதனுடைய தாக்கத்துடைய பவர், வேவ்ஸுடைய பவர் பயங்கரமாக இருக்கு. மின நிஅம் மினல் ஃபழ்ல், நியாமத்துகள் ஃபழ்ல்கள் அல்லாஹ் தந்த அருட்பாக்கியங்கள். அதில் கண் திருஷ்டி என்ன செய்தது? டேஞ்சரான ஒரு வைரஸ் மாதிரி. அதை எவ்வளோ பெரிய ஆபத்தில் கொண்டு போய் ஒரு மனிதனை சேர்க்குமெண்டா, அல் ஐனு துத்ஹிலு ரஜுல் அல் கப்ர் வ துத்ஹிலுல் ஜமல் அல் கித்ர. ஒரு மனிதனை கண்ணூர் கபூரிலே கொண்டு போய் சேர்க்கும், ஒரு ஒட்டகத்தை அதை சட்டியிலே கொண்டு போய் சேர்க்கும். ஒட்டகம் சட்டிக்கு போகிறதும் மனிதன் கபருக்கு போகிறதும் கண்ணூருடைய தாக்கத்தாலே ஏற்படலாம். ஆக தொழில் கம்ப்ளீட் ஆகாது, திருமணம், படிப்பு எல்லாத்துலேயும் பிரச்சனை ஏற்படும். அல் ஐன் ஹக். காரணம் என்னண்டா, கண்ணூர் உண்மைப்பா, உண்மையான தாக்கம் செலுத்தும் கண்ணூர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லவ் கான ஷை யஸ்பிகுல் கத்ர லகான அல் ஐன். கதிரையும் ஓவர்டேக் பண்ணி கொண்ட ஒரு விஷயம் அல்லாஹ்வுடைய முடிவு கதிர், கலா கதிர்ன்னு சொல்கிறோம். ஹதீதை பாருங்க, லவ் கான ஷை யஸ்பிகுல் கத்ர லகான அல் ஐன். கதிரையும் ஓவர்டேக் பண்ணி கொண்டு முந்தி கொண்டு போகிற ஒரு சாமான் இருக்குமெண்டா அதுக்கு ஐன், கண்ணூர்.
அது கண்ணூர் பொல்லாதது. ஒரு மனிதன் எண்பது தொண்ணூறு நூறு வருஷம் அழகாக வாழ்ந்து ஆஃபியத்தா மரணிக்கும் அல்லாஹ்வுடைய கதிர் எழுதப்பட்டிருக்கு. இவன் ஐம்பது வருஷத்தில் நோயாளியாகி மூத்தா போவான். ஒரு இன்சிடென்ட் ஏற்படும், மூத்தா போவான். சுபஹானல்லாஹ், அது கண்ணூருடைய தாக்கத்தால் இருக்கலாம். வல்லாஹு அலம், அல்லாஹ் மிக அறிந்தவன். இதுதான் இந்த ஹதீஸ் பேசுது அன்புக்குரியவர்களே. சுப்ஹானல்லாஹ். ஃபலா புத்த அன் அன் நஊத பில்லாஹ் அஸ்ஸ வஜல்ல, அல்லாஹ்விடத்தில் நாங்கள் நாங்கள் பாதுகாப்பு தேடுவோம். வனல்ஜஉ இலைஹி பிகிராஅத்தில் முஅவ்விதத், அல்லாஹ்விடத்தில் இந்த குல் சூரா ஓதி பாதுகாப்பு அவன் பக்கம் திரும்பி ஃபாத்திஹா ஓதுறது, ஆயத்து குர்சி ஓதுறது, வஹவாத்தீம் சூரத்துல் பக்ரா, சூரத்துல் பக்ராவுடைய கடைசி பகுதிகள் அதிகமாக ஓதுறது, ஆமன ரசூல். ونستعين على قضاء حوائجنا بالكتمان, எங்கட நியாமத்துகளை நாங்கள் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்தில் மறைச்சி பாதுகாப்பு தேட சொல்லி ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் நாங்கள் இஸ்தஈனு அலா கதாஇ ஹவாயிஜிக்கும் பில் கித்மான் ஃபைன்ன குல்லதி நிஅமத்தின் மஹ்சூத் மக்சூத். எத்தனையோ தடவை நானும் சொல்லிட்டேன், மறைச்சிக்கோங்க மறைச்சிக்கோங்க, அல்லா தாலா பார்க்குங்க நியாமத்துகளை நீங்கள் எல்லாத்தையும் வெளிக்காட்ட போவானா, மேக்சிமம் உங்களுக்கு முடியுமான மறைச்சிக்கோங்க நியாமத்துகளை. அது மிக முக்கியமான விஷயம். உங்களோட நியாமத்துகள் அது சிறாக ரகசியமாக குடும்பம் தெரியாத அளவுக்கு தெரிய தேவையில்லை. ஏனென்றால் அதால் பெரிய தாக்கங்கள், கண்ணூர் தாக்கங்கள் ஏற்படும். அதை விளங்காத மாதிரிக்கு நாங்கள் வச்சுக்கொள்வோம். இப்படித்தான் அல்லாஹ்விடத்தில் நாம் பாதுகாப்பு அடைகிறது. இப்படித்தான் நாம் மருத்துவம் செய்வோம். நஸ்அலுல்லாஹ் அஸ்ஸ வஜல்ல அஸ்ஸலாமத்த லனா வ லக்கும் ஜமீஅன் நுஹிப்புக்கும் ஜமீஅன் ஃபில்லா. நான் உங்களை அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறேன். அல்லாஹ்விடத்தில் எனக்கும் உங்களுக்கும் எங்கள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் சலாமத்தையும் ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் எங்களுக்காக வேண்டியும் கட்டாயம் துஆ செஞ்சுக்கோங்க. அல்லாஹ் ரஹ்மத் செய்வார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.